வணக்கம். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் அப்படின்னு நம்ம Tamil கவிஞர் திருவள்ளுவர் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு ஒரு நோய் வந்துச்சுன்னா அது என்ன நோய், அந்த நோய்க்கான காரணம் என்ன, அந்த நோயை எப்படி சரி பண்ணலாம், எந்த முறையில் நல்ல முறையில் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்தால் தான் அந்த நோயை சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தோல் சம்மந்தப்பட்ட நோய் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னா, அடிப்படையாக பார்த்தோம்னா தோல் வந்து தோல் சம்மந்தப்பட்ட நோய் பார்த்திங்கன்னா இந்த படை, அரிப்பு, சொறி, சிரங்கு, நாள்பட்ட அரிப்புகள் இருக்கக்கூடிய அந்த படை மாதிரி இருக்கக்கூடிய வியாதிகள்லாம் வருது. இதனுடைய அடிப்படை காரணம் என்னென்னா, ஒரு மூணு காரணம் பேசிக்காக சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஒன்று சத்து குறைவு, விட்டமின்ஸ் குறைபாடு, vitamin A, vitamin B three அந்த மாதிரி விட்டமின் குறைபாடுனால வர்றது. ரெண்டாவது என்னென்னா, நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், அதாவது அதிகமான எண்ணெய் எண்ணெய் பலகாரங்கள், எண்ணெய் உணவுகளை சாப்பிட்றது, கலப்பட உள்ள எண்ணெய் உணவுகளை சாப்பிட்றது. ரெண்டாவது வந்து அசைவ உணவு, அதிகமான அசைவ உணவுகள் எடுத்துக்கிறது, குறிப்பாக பிராய்லர் கோழி சாப்பிட்றது. இந்த மாதிரி மூணாவது எடுத்துக்கிட்டோம்னா சுத்தமில்லாத இடத்துல படுக்கிறது. நம்ம படுத்திருப்போம், நம்மளை சுற்றி பூச்சி வரும், பூச்சி வந்து கடிக்கும். கடிக்கும்போது அந்த பூச்சியினுடைய விஷம் நம்ம உடம்புல பட்டோன்னா அந்த ஒரு ஒவ்வாமை காரணமாக நம்ம கையில் உடம்புல வந்து அரிப்புகள் அதெல்லாம் வருது. ஸோ இதை மூணு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ டாக்டர்கிட்ட போகிறோம், ஒரு சில வியாதிகள் ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருக்குது, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம், பட் அது ச சரியாகலை, க்யூர் ஆகலை அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம தமிழில் நம்ம Tamil மருத்துவத்தில் பாட்டி வைத்தியத்தில் அவ்வளோ அருமையான ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு பொக்கிஷம் தான் சொல்லணும். அவ்வளோ அருமையான மருந்து வழிமுறைகள் இருக்குது. ஆனால் நம்ம அதை பயன்படுத்துறது இல்லை. எனக்கு தெரிய வந்து அதை நான் பயன்படுத்தி நான் அதை யூஸ் பண்ணி நான் பயன்படுத்தி எனக்கு நல்லது, அதனுடைய என்ன சொல்கிறது, அதனுடைய பயன்பாடு எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால தான் உங்கள்கிட்ட நான் இதை சொல்ல வரேன். என்ன அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன விஷயம், காஸ்ட் கம்மி, விலை கம்மியாக செய்யக்கூடிய ஒரு மருத்துவம் தான். என்னென்னா, டெய்லி குளிக்கிறோம்ல, டெய்லி குளிக்கும்போது ஷவரில் குளிக்கிறவங்க விட்ருங்க, டப்பில் தண்ணி வச்சு குளிக்கும்போது பெரியவங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி புழிஞ்சு விட்டு கலக்கிட்டு அந்த தண்ணியில் குளிங்க. சின்னவங்கன்னா அரை எலுமிச்சம்பழத்தில் பிழிஞ்சு விட்டு குளிங்க. இதை மாதிரி டெய்லி நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு அதாவது பதினஞ்சுலேருந்து இருபது நாள் அந்த ரேஞ்சில் குளிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தோல் இருக்கக்கூடிய அந்த தோலில் எண்ணெய், இந்த அந்த தோல் புண் கசிவு, இந்த தண்ணி கசிவு, தோல் மிருதுவாகிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். ஒரு பதினஞ்சு டு இருபது நாளில் எல்லாமே சரியாயிடும். இதை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அனுபவம் தான். என் பையனுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. என் பையனுக்கு நான் இந்த இதில் சொல்லுவேன், போகாத கோயில் இல்லை, ஏறாத மலைகள் இல்லைன்னு சொல்கிற மாதிரி நான் போகாத டாக்டர் இல்லை, போகாத சித்த வைத்தியம் எதுவுமே எல்லா பக்கமும் போய் அலைஞ்சாச்சு. கடைசியாக நம்ம தமிழ் மருத்துவம் தான் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. பண்ணோம், அருமையான ரிசல்ட், சூப்பராக இருக்குது. ஞான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். எனக்கு ஏன்னா ஏன்னா என் பையனுக்கு அலைஞ்சு பார்த்து டாக்டர் அசால்ட்டாக சொல்லுவாங்க, இது சின்ன பையங்க, சத்துக்குறைவு, இம்யூனி பவர் கூட கூட வயசு ஆக ஆக சரியாக போயிடும், இது ஒரு காய்ச்சல் மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறான். பட் பையன் டெய்லி தொந்தரவு அரிச்சிக்கிட்டான், கஷ்டப்படுறான், நமக்கு தானே தெரியுது. அதை சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னா, நமக்கு எத்தனை டாக்டர் எத்தனை இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மருத்துவம் நம்ம பெரியவங்க சொல்லி கொடுத்து போயிருக்காங்க, அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். சரி, நான் வந்து பதினஞ்சு நாள் குளித்தேன், இருபது நாள் குளித்தேன், எனக்கு சரியாகலை, இந்த தோல் வியாதி சரியாகலை அப்படின்னா என்னவாக இருக்கும்? என்ன இருக்குன்னா, எப்போதும் சொல்கிறது தான், நீங்கள் சாப்பாடு முறையை மாற்றுங்க. நான் இந்த வைத்தியம் பண்ணும்போது பெருசாக எதுவும் சொல்லலை, எப்போதுமே சாப்பிட்டுக்கோங்க. இந்த வைத்தியம் பண்ணும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, எண்ணெய் பலகாரங்கள் அதிகமாக சாப்பிட்றதை தவிர்த்துருங்க. இப்போ இருக்க ஃபாஸ்ட் ஃபுட்டு காலத்தில் எங்கே போனாலும் அதான் கிடைக்குது. ஸோ எண்ணெய் பலகாரங்கள் அதிகமாக சாப்பிட்றதை தவிர்த்துருங்க. அப்படி சாப்பிடணும் பிரியப்பட்ட வீட்டில் இருக்க எண்ணெய்களை வச்சு வீட்டில் அம்மாட்ட சொல்லி செய்கிறத சாப்பிடுங்க. ஒன்று. இன்னொன்று, முழுக்க முழுக்க சிக்கனை தவிர்த்துருங்க. பிராய்லர் சிக்கனை தவிர்த்து தவிர்த்துருங்க. அதுதான் வந்து தோலை வந்து நம்மளை தூண்டி விடுறது, தோலை தோலை சரி பண்ணாமல் விடுறது அதான். ஸோ முழுக்க முழுக்க பிராய்லர் சிக்கனை தவிர்த்துருங்க. நான்வெஜ் சாப்பிடுங்க, குறைச்சிக்கோங்க. அது மாதிரி நீங்கள் தூங்குற இடத்த சுத்தமாக வச்சுட்டு தூங்குங்க. இவ்வளோதாங்க. இது பண்ணிக்கிட்டே இருக்கும் போது இந்த பதினஞ்சு நாள் இப்போ இருபது நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா சரியாயிடும். அவ்வளோதான். முக்கியமாக ஆண்கள் குளிக்கும்போது தலைக்கு குளிக்க வேண்டாம். குளிக்க தலைக்கு குளிக்கும்போது நார்மல் தண்ணியில் குளிச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் புளிஞ்ச தண்ணியில் தலைக்கு குளிக்க வேண்டாம். முகத்துலேருந்து கீழே குளிச்சிக்கலாம். ஆண்கள் தலைக்கு வந்து இந்த எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ண தண்ணியை குளிக்க வேண்டாம். இதுபடி பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிக மிக நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு நல்லா சரியாயிடுவோம், நம்ம ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. Thanks.